ஒவ்வொரு நொடியிலும் இது ஒரு காதல் கதை. எனக்கு பிடிக்கிற மாதிரியே பொய் சொல்ல எங்கே கற்றுக்கிட்ட? கண்கள் ஒளிர கேட்டாள் அபி. அபிநயாவின் சுரு தந்தத்துக்கு சந்தன கோட்டிங் கொடுத்த மாதிரி நிறம், காதோரமாய் சுருண்டு வளைந்த கேசங்கள் காற்றில் அலைந்து பளபளத்த கன்னங்களை பயமில்லாமல் தொட்டு விளையாடின. அலையலையாய் நெளிந்த கூந்தலில் மல்லிகை சரம் வேறு. எப்போதும் சுடிதாரில் வருபவள் நான் கேட்கறதுக்காக புடவை கட்டியிருந்தாள். சாதாரண ஷிஃபான் சாரி தான். அப்படியே உடம்போடு ஒட்டி கொண்ட மாதிரி இருந்தது. சற்றே அடர் நீளத்தில் வெள்ளை நிற பூக்கள் அதில் சிரித்தன. முன் நெற்றியில் திலகம், அதற்கு கீழ் குங்குமம். பறக்கும் முன் உச்சி கேசங்களை அப்பப்போது கோதினாள். காதுகளில் வெள்ளைக்கல் ஸ்டட், அதில் சின்ன தொங்கல் வேறு. ம் ஹம் என்று பெருமூச்சு விட்டேன். எதுக்காக இப்போ பெருமூச்சு? மீண்டும் கேட்டாள். ஒரு வினாடி மௌனத்திற்கு பிறகு சொன்னேன். ம் சொல்லி என்ன ஆக போகுது? சொன்னா உடனே சரின்னு விடுவியா? சலிப்பாக இருப்பது போல கேட்டேன். என்னை ஊடுருவது போல பார்த்தாள். மனமும் அறிவும் தங்கள் செயலை மறந்து எங்கோ பறக்க ஆரம்பித்தன. இது அவள் வழக்கம். ஏதாவது சலிப்போ கோபமோ எனக்குள் எழுந்தால் போதும், இப்படி ஒரு பார்வை. கோபமோ சிரிப்போ இல்லாத ஊடுருவும் பார்வை. உள்ளுக்குள் இரத்த ஓட்டம் ஸ்தம்பித்து சுற்றுப்புறங்களை மறந்துவிடச் செய்யும் பார்வை. இப்போதும் அப்படித்தான் பார்த்தாள். ஏய், எனக்கு தெரியும். ச்சே, காத்து வந்து எங்கெங்கோ தொடுது. காதோர முடி வந்து கன்னத்தை தடவி கொடுத்துட்டு கடுப்பேத்துது. போதாத குறைக்கி தொங்கட்டான். ஆடி ஆடி ஹம் இப்போ என்ன பண்ணுவேன் இப்போ என்ன பண்ணுவேன்னு என்னையே கிண்டல் அடிக்குது. என்னால் எதுவுமே செய்ய முடியல. இதை தானே சொல்ல வந்த? பேசியது கண்களா இதழ்களா? ச்சே, என்ன இது குழப்பம்? ஒரு கணம் தலையை ஆட்டிக்கொண்டேன். பேசினது கண்ணா வாயான்னு சந்தேகமாக வந்திருக்குமே. அதிலேயும் கவிதை எழுத ஆரம்பித்த உடனேயே வந்திருக்கும்னு தெரியும். அவள்தான் வாயை திறந்து பேசியிருக்கிறாள். முட்டாள். நான் தான் வழக்கம் போல் குழம்பியிருக்கிறேன். அசட்டுச் சிரிப்புடன் பார்த்தேன். அது எப்படி கேட்கணும்னு நினைச்சே? வாத்தியத்தை எல்லாம் என்னோட கம்பேர் பண்ணி எழுதுனேன். மவுத் ஆர்கன் புரிஞ்சுது, சங்கு புரிஞ்சுது, வீணை புரிஞ்சுது, வயலின் எதுக்கு? அதான் புரியல. புன்னகைத்தபடி பளீரென்று தென்பட்ட இடையை பார்த்தேன். ஏய், கடைசியில் என்னை வெறும் ஜடமாக நினச்சிட்டே இல்லை? ஏன் பின்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு ஏது ஜீவன்? அதான் இல்லை. எப்படி? அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் தான் என்னை வாசிக்குது. அதனால தான் அடிக்கடி என் பேச்சு தடுமாறுது. எப்பா, என்னெல்லாம் தோணுது உனக்கு? ஹேண்ட்பேக்கால் வலிக்காமல் அடித்தாள். வலிக்காமலே ஆவென்று கத்தினேன். ஏய், நிஜமாக சொல்கிறேன், நீ சொல்கிற இந்த பொய் கூட ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. எனக்கும் கூட தான். என்ன நான் சொல்கிறத நீயும் சரின்னு சொன்னால் அதில் ஏதோ வில்லங்கம் இருக்குமே. சேச்சே, அப்படிலாம் இல்லை. நிஜமா? அப்படின்னா என்னான்னு சொல்லு.
எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டாவது வாசிக்க வந்தா என்னை தொடாதேன்னு சொல்லுமா? நினச்சேன் இப்படி ஏதோ ஒரு பதில் வரப்போகுதுன்னு எதிர்பார்த்தேன். ஹம், எதிர்பார்த்து என்ன பிரயோஜனம்? என் குரலில் மீண்டும் வெளிப்பட்ட சலிப்பை பார்த்தவுடன் கோபமாய் பார்த்தாள். என்னாச்சு இன்னைக்கு? இவ்வளவு பெரிய வீட்டில் நீயும் நானும் மட்டும்தான் இருக்கோம். எந்த தைரியத்தில் வந்தேன்னு தெரியுமா? எந்த தைரியம்? யாரை நம்பி? என் கண்ணனை நம்பி. நானே தப்பு பண்ண நினைச்சாலும் அவன் விடமாட்டான். அவன் ஜென்டில்மேன், உன்ன மாதிரி அவசரம் கொடுக்கல. சொன்னபடியே குறும்பாக சிரித்தாள். புருவங்கள் மேலும் கீழுமாக ஏறி இறங்கி என்ன எப்படி என்று விசாரித்தன. கண்களிலும் கண்ண மேடுகளிலும் புன்னகையும் குறும்பும் தெரித்தன. அழகாகவே படிந்திருந்த அவளின் அழகு குறும்பு சிரிப்பில், புருவ சுருக்களில், கண்களின் சிமிட்டலில் ஆயிரம் மடங்கு அதிகப்பட்டது. சரால் என்று இழுத்து நெஞ்சோடு இருக்கினேன். இதென்ன நம்பிக்கை? காதல் என்பது பருவத்தின் தகிப்பு என்றால் இது வெறும் உடலின் தவிப்பு மட்டும்தானா? உள்ளுக்குள் ஓடி தழும்பும் உணர்ச்சிகளின் ஏணிப்படி ஒடுங்குகின்றன. என்னாயிற்று எனக்கு? உடலெங்கும் பரவசம், மனம் பூரித்து கிளறுகிறது, புத்தியில் யோசனை. அவள் என் அணைப்புக்குள் தான், கைக்குள் தான் இருக்கிறாள். தலையில் சூடிய மல்லிகை சரம் வாசனையை தூது அனுப்புகிறது, புலன்களை விசாரிக்கிறது. இரத்த அணுக்கள் தாறுமாறான வேகத்தில் ஓடுகின்றன. ஆனால் கைகள் அசையவே இல்லை. எவ்வளவு நேரம் போனது தெரியவில்லை. என் கழுத்தில் புதைந்திருந்த தலையை மெல்ல உயர்த்தினாள். என் முகத்தை ஊன்றி பார்த்தாள். மெலிதாக புன்னகைத்தாள். ஏய், எனக்கு உன்னை தெரியும்பா. உன்னால் பொய் சொல்ல முடியாது, தப்பு பண்ண முடியாது. எதையும் ரசனையோடு அணுகிறது உன் சுபாவம். மனசு சேர்த்து தான் உன் உடம்பு இயங்கும். தப்புன்னா உன் மனசு ஏற்றுக்காது. உரிமையா முறையாக இருந்தால் மட்டும்தான் இயங்கும். அதுதான் உன் சுபாவம். எனக்கு ரொம்ப பிடிச்சதும் அந்த சுபாவம்தான். அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை, பேச விடவில்லை. மூடிய இதழ்களும் விழிகளுமாக நேரம் உருண்டது. ஏய் போக்கிரி, சீக்கிரம் உன் கூட என்ன கூட்டிகிட்டு போயிடு. இவ்வளவு பிரியத்தை என்னால் தாங்க முடியல. என் கைகளுக்குள் முகத்தை வைத்து நிமிர்ந்து பார்த்தாள். ஸ்டீல் அவுட்ஸ் எடுத்த புகைப்படம் மாதிரி, க்ளோஸ்அப்பில் வரைந்த ஓவியம் மாதிரி பார்க்க பார்க்க பரவசம் மிகுந்தது. எல்லா காதலனும் இப்படித்தான் இருந்திருப்பானோ? இருக்கலாம். இப்படி ஒரு அழகின் முன் ஆண் தன் சுயத்தை இழப்பதில் ஆச்சரியமில்லைதான். ஆனால் அவள் இப்படி இருப்பதுதான் ஆச்சரியம். அதை பற்றிய பெருமிதம் துளியேதும் இல்லை அவளிடம். வாய்விட்டு சொன்னேன், போப்பா, யாராவது என்னை திரும்பி பார்த்தா கூட ஆத்திரமா வருது. போடா ராஸ்கல், என் கண்ணை மட்டும்தான் என்னை அப்படி பார்க்கலாம்னு கத்தலாம்னு போல இருக்கு. வேற யாராவது உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா கூட கோபம் கோபமாக வருது தெரியுமா? சினுங்களாக பேசினாள். காதுகளின் தொங்கல் கூட அந்த சினுங்களுக்கு அபிநயம் பிடிப்பது போல் ஆடியது. மெலிதாய் சிரித்தேன். எதுக்கு இந்த சிரிப்பு? காதில் ஜிமிக்கி ஆடிடுத்தா? பளிச்சென்று கேட்டாள்.
என் புன்னகை மேலும் விரிந்தது. அது எப்படிப்பா ஆரவாரம் இல்லாமல் வர்ற ஆத்து ஜலம் உடம்பையும் மனதையும் குளிர வைக்கிற மாதிரி உன் ரசனையாலேயே என்னை கிறங்கடிக்கிற? இந்த ரசனை, இந்த குறும்பு, அதோட சேட்டை பண்ணுற இந்த கண் எல்லாமே சேர்த்து என்ன? பேசிக்கொண்டிருக்கும் போதே பளபளவென்று ஜொலித்த இடையே நோக்கி விரலை நீட்டினேன். மறுகணம் சற்றென்று விலகி கிரிச்சிட்டாள். ஏய்! அந்த வார்த்தையை சொல்வதற்குள் கன்னத்திலும் முகத்திலும் பரவி குப்பளித்தது வெட்கத்தின் சிவப்பு. மூக்கு நுனி கூட தனியாக துடித்தது. காது மடல்களும் சிவந்திருப்பதாக தோன்றியது. பொய்க் கோபத்துடன் முகத்தை திருப்பிக் கொண்டாள். இதை பார்க்கத்தானே அப்படி செய்தேன் சொல்லிவிட்டு வாய்விட்டு சிரித்தேன். சிரிக்காதீங்க, நான் கோபமாக இருக்கேன். வார்த்தையில்தான் கோபம் இருந்தது. உடலெங்கும் உற்சாக புல்லரிப்பு ததும்பியதை உணர முடிந்தது. சிறிய மௌனத்தை எடுத்து கேட்டாள். ஏன்பா லவ்வர்ஸ்னா உனக்கு யார் ஞாபகம் வரும்? ராமன், சீதா. ச்சே, சீதையை தீக்குளிக்க வச்சவன் ராமன், அவனை எப்படி லவ்வர்ஸில் சேர்த்த? நெருப்பில் இறங்குனதே சீதை மட்டும் இல்லை, ராமனோட மனசுந்தான். ஏன்னா அவள் இருந்ததே ராமனோட மனசில் தானே. எப்படி உன் மனசில் நான் இருக்கிற மாதிரியா? சொன்னபடியே கைகளை பற்றி அழுத்தினாள். அவள் முகத்தில் புஷ்பக்கூட்டம் வியப்பித்தது. எழுதி கொண்டிருக்கும் போதே எஸ்எம்எஸ் என்று அழைத்தது. செல்போன் எடுத்து பார்த்தேன். அபிதான் அனுப்பியிருந்தாள். நாளைக்கு லவ்வர்ஸ் டேப்பா, பத்து வருஷமாச்சுப்பா நம்ம பாதம் மாறி. ஆனால் முன்னை விட இப்போ அதிகமாக உன்னை நான் லவ் பண்ணுறேன். ஏன் தெரியுமா? நெருப்பில் இறங்கின சீதையோட உடம்பு மட்டுமல்ல, ராமனோட மனசும்னு சொன்னது நம்ம வாழ்க்கையில் நிஜமாக எடுத்துல. சாரிப்பா, வெறு சாரி. படிக்கும்போதே அடிப்பாவி, உன்னை பற்றி தானே எழுதிக்கிட்டு இருந்தேன் என்பது எப்படி தெரிந்தது உனக்கு என்ற எண்ணம் மேலிட்டது. மறுகணம் கண்ணூரமாய் ஈரம் கசிய ஆரம்பித்தது.